கீமோ எடுத்த உடனே பண்ணக்கூடாது, பயாப்சி எடுத்த உடனே பண்ணக்கூடாது. முதல் விஷயம் என்னென்னா, அவங்க புற்றுநோய் பாதிக்கப்பட்டவங்க கொஞ்சம் கொஞ்சமாக லீனாகிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய லீனான உடலை வந்து ரீபில்ட் பண்ணுறதுக்கு அந்த புரோட்டீன் கம்பல்சரி தேவைப்படுது. பாராட்டுகள் அனைத்தும் பிரபஞ்சத்துக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். இப்போது புற்றுநோயை பற்றி ஒரு முழு விவரத்தையும் அதை எப்படி குணப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி முழுசாக பார்க்கலாம். சமீப காலமாக எங்கே பார்த்தாலும் கேன்சரோட தாக்கம் அதிகமாகுது. எந்த ஒரு தவறுகளும் எந்த ஒரு போதை பழக்கமும் இல்லாத குழந்தைங்களுக்கு கூட இன்றைக்கி புற்றுநோயோட தாக்கம் அதிகமாகுது. இது ஏன் வருது அப்படின்ற ஒரு விஷயத்துக்கும் என்னென்ன பரிசோதனை பண்ணலாம், உணவு பழக்கத்தை எப்படி மெ மெயின்டைன் பண்ணலாம், வாழ்க்கை நடைமுறைகளை என்னென்னலாம் பண்ணலாம், பரிசோதனையில் எந்த பரிசோதனை நல்லது, எந்த பரிசோதனை கெட்டது, என்னென்ன சிகிச்சை முறைகளெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு முழு விளக்கத்தோட இந்த வீடியோவை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா புற்றுநோய்க்கு இந்த காரணத்தினால தான் வருதா அந்த காரணத்தினால தான் வருதான்னு சொல்லிட்டு இன்றைக்கி எண்ணற்ற விதமான ஆய்வுகள் அதிகமாகுது. முதல் விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த உடலுக்கு தேவையான ஹீமோகுளோபின் ரத்தத்தோட சரியான அளவு பதிமூணுலேருந்து பதினெட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பதிமூணுன்ற அளவே பத்தாது. யார் யாருக்கெல்லாம் ஹீமோகுளோபினோட அளவு அதிகமாகுதோ அவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். ரத்தத்தில் தேவையில்லாத வரக்கூடிய ஃபாரின் பாடிகளை கொல்லக்கூடிய டபிள்யூபிசியோட கண்டென்ட் அதிகமாக இருக்கும். இந்த டபிள்யூபிசி அதிகமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு புற்றுநோயிலேருந்து நீங்கள் சீக்கிரமாக வெளியே வர முடியும். பொதுவாக கேன்சரில் பாதிக்கப்பட்டு கீமோ, ரேடியேஷன், சர்ஜரி இந்த மாதிரியான நிலைகளில் தள்ளப்படக்கூடிய நோயாளிகளோட ஹீமோகுளோபின் அளவு எடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு, அஞ்சு, மூணு இந்த மாதிரியான குறைந்த அளவு தான் ரத்தம் இருக்கும். அவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியும் சரி, நோய் தடுப்பு ஆற்றலும் கம்மியாகிட்டே இருக்கும். நம்ம சிகிச்சை முறையில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், கீமோ எடுத்த உடனே பண்ணக்கூடாது, பயாப்சி எடுத்த உடனே பண்ணக்கூடாது. முதல் விஷயம் என்னென்னா, ரத்தத்தில் இருக்கக்கூடிய சிபிசி அப்படின்ற ஒரு பரிசோதனை எடுத்து பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய டபிள்யூபிசியோட எண்ணிக்கைகளும் ரத்தத்தோட ஹீமோகுளோபின் அளவோட எண்ணிக்கைகளும் அதிகமாக இருக்கணும். அப்படி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கணும். சரி, என்னென்ன உணவுகள் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டை நான் ஷேர் பண்ணுறேன். யார் யாருக்கெல்லாம் இந்த முழு பட்டியல் வேணுமோ எனக்கு கமெண்டில் லிஸ்ட்டுன்னு எனக்கு நீங்கள் டைப் பண்ணுங்கள். அதுக்கான மொத்த லிஸ்ட்டும் நான் உங்களுக்கு பிடிஎஃபாக தரேன். டெஸ்ட்டு என்னென்ன டெஸ்ட் எடுக்கலாம், டெஸ்ட்டில் எது சைடு எஃபெக்ட்டு, எது நல்ல டயக்னஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்து பார்த்துக்கலாம். புற்றுநோய் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி தலை பிரெயின் பிரெயின்லேருந்து பாதம் வரைக்கும் எல்லா உறுப்புகள்லையும் புற்றுநோயோட தாக்கங்கள் அதிகமாகுது. நீங்கள் வந்து ஓரளவுக்கு சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்கேனிங் சைட்டில் போயிடலாம்.
M R I, C T scan, C T contrast இந்த மாதிரியான டயக்னோஸ்லாம் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புற்றுநோய் ஆரம்பத்திலே நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா சிபிசி கம்ப்ளீட் பிளட் கவுண்ட் அப்படின்ற ஒரு பரிசோதனையை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அதில் அப்நார்மலாக டபிள்யூபிசியும் அப்நார்மலாக ஹீமோகுளோபினோட லெவலும் இருக்கும். இந்த விஷயத்தை வச்சு நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அடுத்தது புற்றுநோய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பயாப்சி கம்பல்சரி பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். நான் பயாப்சி பண்ணும்போது புற்றுநோய் பாதிக்கப்பட்ட கிருமியை எடுக்கும்போது மற்ற இடத்துல அது வேக வேகமாக ஸ்ப்ரெட் ஆகுது. அப்போ எப்படிங்க நாங்கள் புற்றுநோய் இருக்குதா இல்லையான்னு சொல்லி நான் செக் பண்ணுறது அப்படின்றது பல பேர்களோட கேள்வியாக இருக்கலாம். சிடி பெட் அப்படின்னு ஒரு பெட் சிடி ஸ்கேன் இருக்குது. அந்த பெட் ஸ்கேன் எடுத்திங்கனாக்கா தலையிலேருந்து பாதம் வரைக்கும் உள்ள அனைத்து உறுப்புகளில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஓரளவுக்கு அது காமிச்சிடும். அங்கே எங்கே எங்கெல்லாம் வந்து அந்த கேன்சரோட தாக்கம் ஜாஸ்தியாக இருக்குதோ அங்கெல்லாம் லிஷன் அப்படின்ற ஒரு செக்ஷனில் பாயிண்ட் வேல்யூ ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இந்த விஷயத்தை நம்ம பார்த்து அந்த புற்றுநோயோட தாக்கங்கள் எந்த அளவு இருக்குதுன்றது நம்ம டயக்னஸில் தெளிவாக பார்த்துக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா புற்றுநோய் பாதிக்கப்பட்டவங்க என்ன மாதிரியான உணவு முறைகளை பயன்படுத்திக்கலாம், என்ன மாதிரியான வாழ்க்கை நிலையை பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அவங்களுடைய வெயிட்டு அறுபது கிலோனா ஒரு நாளைக்கு அறுபது கிராம் புரோட்டீன் கம்பல்சரி எடுக்கணும். ஏன் புரோட்டீன் எடுக்கணும்னா அவங்களுடைய ரத்தம்னு சொல்லக்கூடிய ஹீமோகுளோபினே புரோட்டீனால் ஆனது. நோய் எதிர்ப்பு சக்தியாக இருக்கக்கூடிய டபிள்யூபிசி, ஆர்பிசி, பிளேட்லெட் இந்த மாதிரி எல்லா விதமான செல்களுக்கும் புரோட்டீன் தேவை. மசில்ஸ் ஒரு நாளைக்கு அவங்க புற்றுநோய் பாதிக்கப்பட்டவங்க கொஞ்சம் கொஞ்சமாக லீனாகிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய லீனான உடலை வந்து ரீபில்ட் பண்ணுறதுக்கு அந்த புரோட்டீன் கம்பல்சரி தேவைப்படுது. புரோட்டீன் என்பது வெஜிடேரியன் புரோட்டீன், அது நான் வெஜிடேரியன் புரோட்டீன் ரெண்டு கேட்டகரி இருக்குது. எந்த கேட்டகரியில் கேன்சரில் பாதிக்கப்பட்டவங்க அப்படின்ற விஷயத்த எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கான லிஸ்ட்டு நான் ஷேர் பண்ணிவிடுவேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உணவு முறைகளில் பார்த்தீங்கன்னாக்கா விட்டமின் சி அதிகப்படியான பழங்கள் நிறைய எடுக்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெரிய நெல்லிக்காய், ஆம்லா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெரிய நெல்லிக்காய், பழங்களில் பார்த்தீங்கன்னா கருப்பு திராட்சை, அடுத்தது சீத்தாப்பழம், அத்திப்பழம், இந்த மாதிரியான பழங்கள்லாம் நிறைய எடுத்துக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா அமினோ ஆசிட் உள்ள நட்ஸு, பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட்டு, வேர்க்கடலை, பாசிப்பயிறு இந்த மாதிரியான விஷயத்தை வந்து ஸ்ப்ரவுட்ஸாக ஊற வச்சு முளைக்கட்டை வச்சு சாப்பிட்லாம். இல்லாட்டி ஒரு நாள் தண்ணியில் ஊற வச்சு ஜூஸ் மாதிரி போட்டும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்படியெல்லாம் பண்ணால் என்ன ஆகும்? இப்படிலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிறத நம்ம பார்க்கலாம். அப்படி இன்ஃப்ளமேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும் போது நம்மளுடைய ஹீமோகுளோபினோட அளவு ஜாஸ்தியாகும், மெலிந்த உடல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கெயின் ஆகும். நாங்கள் கேன்சருக்கு ஏற்கனவே கீமோ பண்ணிட்டோம், ஆள் வந்து ரொம்ப ஒல்லியாயிட்டாரு, தலைமுடியெல்லாம் கொட்டி போச்சு, பார்க்கறதுக்கு ரொம்ப இறுகி ஒரு அன்கண்டிஷனுக்கு போயிட்டாரு அப்படின்றவங்க எல்லாமே இந்த விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண அவங்களோட சுச்சுவேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக கெயின் ஆகும். சரி, இதுக்கு மருந்துகள் என்ன வேணும்னாக்கா, இதற்கான மருந்து பார்த்தீங்கன்னா தங்க சத்து வெள்ளி சத்து உள்ள மருந்துகள் தான் இதற்கு ரொம்ப தேவைப்படும். இது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடையில் நீங்கள் போனீங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும். அதனால் தங்க பற்பம் வெள்ளி பற்பம் இந்த மாதிரியான மருந்துகளை வந்து பாதிக்கப்பட்ட உடல்நிலையை அறிந்து அதுக்காக மருந்தை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். மருந்தை சாப்பிட்டுட்டு நம்ம எப்போ ரீசெக்கப் பண்ணலான்னாக்கா மந்த்லி ஒன்ஸோ இல்லை டூ மந்த்ஸ் ஒன்ஸோ நீங்கள் திரும்ப திரும்ப ரீசெக்கப் பண்ணி பார்த்துக்கலாம். இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் டெவலப்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்து பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கேன்சருக்காக ஆங்கில மருத்துவர் உங்களுக்கு ஏதாவது ஒரு டேப்லெட்டை சஜஷன் பண்ணால் அது மா எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் உடனே நிப்பாட்டுறது வந்து மிகப்பெரிய தப்பு. அந்த மாதிரி எந்த டேப்லெட்டையும் உடனே ஸ்டாப் பண்ணக்கூடாது. யார் யாருக்கெல்லாம் கேன்சரை பற்றி முழு தகவல் வேணுமோ கமெண்டில் லிஸ்ட்டுன்னு போடுங்க, அதுக்கான ஃபுல் தகவல் உங்களுக்கு வந்து சேரும். சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.